ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் Mullangi Sambar எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுரும். நான் ரெண்டு தக்காளி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் முள்ளங்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு முள்ளங்கி வாங்கியிருந்தேன். அதை வந்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா வற்றி வந்துடும். இப்போது நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லது, சத்து, ஆரோக்கியம். இதில் வந்து சிலர் சாப்பிட மாட்டாங்க, கோல்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்பவே நல்லது. கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி. அவ்வளோதான். புளி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிக்கலாம்.